கர்த்தருக்கு பிரியமான என் தேவச்சனமே, கர்த்தருடைய வார்த்தை இந்த நாளிலே கேட்போமாக. சங்கீதம் இருபதாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை பார்ப்போம். அவர் உமது மன விருப்பத்தின்படியே உனக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளெல்லாம் நிறைவேற்றுவாராக என்று வேதத்தில் பார்க்கிறோம். கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய மன விருப்பத்தின்படியே உங்களுக்கு கர்த்தர் உதவி செய்வாராக என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதத்திலே கர்த்தருடைய வார்த்தை என்னவென்று சொன்னால், கர்த்தர் உங்கள் மன விருப்பத்தின்படி நீங்கள் எவைகளை வேண்டிக் கொள்வீர்களோ, எவைகளை கேட்பீர்களோ, கர்த்தருடைய நாமத்தினால் எவைகளை நீங்கள் கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை கர்த்தர் உங்களுக்கு நன்மையான ஈவுகளை கர்த்தர் தருகிறார். அவர் ஆலோசனையை எல்லாம் நமக்கு நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். நமது ஆலோசனைகளை, நம்முடைய திட்டங்களை, நம்முடைய செயல்களை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு நாம் எடுத்த எந்த காரியத்தையும் கர்த்தர் நன்மையாய் மாற்றவும் நன்மையான காரியங்களை செய்யவும் கர்த்தர் திட்டம் வைத்திருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவாராக. ஆமென்.